அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உணவளிக்கும் இரட்சகன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் உணவுகளை அளந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு அபிவிருத்தி செய்யப்படும். இந்த செய்தி மிக்தாத் இப்னு மாதி கரீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு ஒன்று இரண்டு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உலகை படைத்து பரிபாலித்து காத்து வருகின்ற நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ் மனித குலத்திற்கு இவ்வுலகில் சந்தோஷமாக வாழ ஏராளமான அருட்செல்வங்களை வழங்கியிருக்கிறான். அவன் வழங்கிய அருட்செல்வங்களில் அடிப்படையானது மனிதன் உயிர் வாழ தேவையான உணவு. இவ்வுலகில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் தேவையான உணவு வளங்களை ஏற்கனவே அவர்களுக்காக இப்பூமியில் ஏற்படுத்தியிருப்பதாக அல்லாஹ் வேதமறை குர்ஆனின் வாயிலாக குறிப்பிடுகிறான். உயிரினங்களில் யாரும் நமது உணவுகளை ஏற்பாடு செய்து கொண்டு பிறப்பதில்லை. மீன் வகைகள், அந்த வகைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய திமிங்கலம் ஒரு நாளைக்கு முப்பத்தி ரெண்டு டன், அதாவது மூவாயிரத்தி இருநூறு கிலோ எடை அளவிற்கு உண்டான உணவுகளை அது உணவாக உட்கொள்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே எத்துணை கோடி உயிரினங்களுக்கு இது மாதிரி உண்டான உணவு வழங்கப்படுகின்றது என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உயிர் வாழும் பிராணிகளில் எத்தனையோ இருக்கின்றன. அவை தங்கள் உணவை சுமந்து திரிவதில்லை. அவற்றுக்கும் உங்களுக்கும் அல்லாஹுதான் தகுந்த நேரத்திலே உணவளிக்கிறான். இவ்வாறு இருக்க அதற்காக நீங்கள் ஏன் அதிக கவலைப்பட வேண்டும்? அவனே அனைத்தையும் செவியுறுபவன், நன்கறிபவனாவான். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஒன்று சூரத்துல் அன்கபூத் வசனம் அறுபதிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மனித வாழ்வின் அனைத்து தேவைகளுக்கும் தனது வேதமறையின் மூலமாக வழிகாட்டக்கூடிய அல்லாஹ் உணவு குறித்து அதை எவ்வாறு தனது வல்லமையால் உற்பத்தி செய்கிறான் என்றும், நாம் எவ்வாறு அதை பயன்படுத்த வேண்டும், அதை எவ்வாறு உண்ண வேண்டும், அதிலே எவைகளை உண்ணக்கூடாது என ஒவ்வொன்றுக்கும் மனிதர்களுடைய நலன் கருதி பாகுபடுத்தி வேதமறை குர்ஆனிலே அவன் விரிவாக எடுத்துரைக்கிறான். மனிதர்களுடைய விருப்பத்தை அறிந்தே அல்லாஹ் ஒரே விதமான உணவை ருசித்து சலித்து விடாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி பல்வேறு விதமான உணவு வகைகளை பல்வேறு சுவைகளை ருசித்து சந்தோஷமாக கனிகளையும் படைத்திருப்பதாக அல்லாஹ் வேதமறையின் வாயிலாக தெளிவுபடுத்துகிறான்.
படர்ந்த கொடிகளும் படராத செடிகளும் பேரித்த மரங்கள் உள்ள சோலைகளையும் புசிக்கக்கூடிய விதவிதமான பயிர்களையும் தானியங்களையும் பார்வைக்கு ஒன்று போலும் வெவ்வேறாகவும் தோன்றக்கூடிய ஒலிவம், மாதுளை மற்றும் பல வகை கனிவர்க்கங்கள் ஆகியவற்றையும் அவனே படைத்திருக்கிறான். ஆகவே அவன் காய்த்து பழுத்தால் அவற்றை தாராளமாக புசித்து கொள்ளுங்கள் என்று அந்த கனி வகைகள் காய்த்து பழுத்ததற்கு பின்பாக அவைகளை நீங்கள் தாராளமாக சாப்பிடுங்கள். அவற்றை அறுவடை செய்யும் போது அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக அதில் அவனுடைய பாகத்தையும், அதாவது ஏழை வரியாகிய ஜக்காத்தையும் கொடுத்து விடுங்கள். அளவு கடந்து வீண் செலவு செய்யாதீர்கள். ஏனென்றால் அளவு கடந்து வீண் செலவு செய்பவர்களை நிச்சயமாக அல்லாஹ் நேசிப்பதில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் ஆறு சூரத்துல் அன்ஆம் வசனம் நூற்றி நாற்பத்தி ஒன்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பூமியில் பல தொகுதிகளை சேர்ந்தாற்போல் அமைத்து அதில் திராட்சை தானிய பயிர் நிலங்களையும் பேரிச்ச தோப்புகளையும் ஆக்கியிருக்கிறான். கிளைகள் உள்ளதும் கிளைகள் இல்லாததுமான மரங்களை உற்பத்தி செய்கிறான். இவை அனைத்திற்கும் ஒரே வித நீர் புகட்டப்பட்ட போதிலும் சிலவற்றை விட சிலவற்றை சுவையில் நாம் மேன்மையாக்கி வைத்தோம். இதில் அறிவுடையவர்களுக்கு நிச்சயமாக பல அத்தாட்சிகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் பதிமூன்று சூரத்துர் ரஅத் வசனம் நான்கிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி நம்மை படைத்த ரட்சகன் நம்முடைய தேவைக்காக வேண்டி உணவு வகைகளை பல்வேறு விதமான ருசி கொண்டவைகளாக படைத்து நமக்காக வேண்டி வழங்கியிருக்கிறான். இப்படி உணவு வழங்குவதில் அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்பதை விளக்கும் பல்வேறு விதமான வேதமறை வரிகளையும் நாம் சிந்தித்து உணர கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நிரப்பமான உணவு பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.